தலையில மொட்டை, காலில் கட்டை, கழுத்துல உத்தராட்ச கொட்டை, தலையில மொட்டை, காவி சட்டை. யாரை கூப்பிடுறாரு?
யோகி ஆதித்யநாத்.
யோகி. அவர் நான் இதுக்கெல்லாம் வரலப்பா, நான் காவாலாலாம் பார்க்க மாட்டேன், நானே விரதம் இருந்து சைவம் சாப்பிட்டுட்டு காலையில் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு அதில் கொஞ்சம் தேனை கலந்து மோடிட்ட கடன் வாங்கி குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன், நான் இந்த காவாலாலாம் வரலன்ட்டார். திருப்பி என்ன பண்ணுறாருன்னா துணை முதலமைச்சர் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறார். எதை? காவாலா காவாலா பாட்டை, தமன்னா பாட்டை. அப்போ இதுதான் ரஜினியுடைய நிலைமை. நேர போறாரு, ராஜா பையான்னு ஒரு பெரிய அக்கிஸ்ட், அவன் காலில் விழுகிறார். இதெல்லாம் செய்தி வரல. ஏன்? சுரங்க தொழிற்சாலையில பல ஆயிரம் கோடி பணம் யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கா? லதா rajinikanth. இந்த பணத்தை காப்பாற்றுவோம், ஏப்பா சுரங்க தொழிலை நீ தான் பாதுகாத்துக்கன்னு லேபர் கான்ட்ராக்ட் அவனை மீறி அங்கே அரசியல் பல கொலைகள் குற்றவாளி. இந்த கொலை குற்றவாளி, கிரிமினல் குற்றவாளிக்கு ரஜினிக்கு என்னங்க தொடர்பு?